இரவு உறக்கம் வரல, இந்த பிரச்சனை நிறைய பேர் சொல்கிறீங்க. டாக்டர் எனக்கு நைட்டில் தூக்கமே வரல, படுத்துட்டு இருப்பேன், யாருன்னா நடந்தால் கூட முழிச்சு பார்க்குறேன், யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, வெளியில் என்ன நடக்குது, டைம் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி பல வருஷமாக எனக்கு ஏர்லியராக சீக்கிரமாக நீங்கள் சாப்பிட்றது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க.
இருக்கு.
ஸோ சீக்கிரமாக சாப்பிட்றது அப்படின்னா ஒரு 8 o'clock, maximum time 8 o'clock தாங்க நைட்டு. ஸோ 8 or 8:30க்குள்ளே நீங்கள் டின்னரை முடிச்சிட்டிங்கன்னா ஸோ கொஞ்ச நேரம் நம்ம கேட்குறீங்க, டாக்டர் இதை சாப்பிட்ட உடனே ஒரு 1 ஹவரில் நான் நல்லா தூங்கிடுவேனா அப்படின்னு கேட்குறீங்க.
வாக் பண்ணுறது
நீங்கள் மைண்டில் ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, ஸோ டே டைமில் கூட நான் நார்மலாக இருந்துடுறேன், தூங்க போகும்போது தான் எனக்கு எல்லா திங்கிங்கும் வருது, பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம் நல்ல ஒரு நர்வ்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் படுத்தும், மனதை அமைதிப்படுத்தும்.
கூட வருது.
மூளை செல்கள் வந்து ரொம்ப ஓவர் திங்கிங் நீங்கள் இருந்ததுன்னா அதை வந்து காம் டவுன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரம்புகள் வலிமையாகும். முக்கியமாக நிறைய பேருக்கு டிப்ரெஷன் இருக்கு இல்லையா? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இரவு உறக்கம் வரல, இந்த பிரச்சனை நிறைய பேர் சொல்கிறீங்க. டாக்டர் எனக்கு நைட்டில் தூக்கமே வரல, படுத்துட்டு இருப்பேன், யாருன்னா நடந்தால் கூட முழிச்சு பார்க்குறேன், யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, வெளியில் என்ன நடக்குது, டைம் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி பல வருஷமாக எனக்கு இருக்குது. இப்போது எனக்கு இந்த உடல்நல பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் இருக்குது, ஒரு 40 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உறக்கம் வராததற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கலாம், stress and depression, over thinking. நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கூட வருவாங்க இல்லையா, ஸோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க அட்டண்டர் கூட வரவங்க சொல்லுவாங்க, அம்மா வந்து நைட்டெல்லாம் தூங்குறது கிடையாது, என் ஒய்ஃப் வந்து நைட்லாம் தூங்குறது கிடையாது, ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க, நிறைய ஓவர் திங்க் பண்ணுறாங்க. நம்மளே நம்ம என்ன பண்ணுறோன்னா தூக்கத்தை கெடுக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய செஞ்சுக்கிறோம். தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். ஸோ நமக்கு டென்ஷன் தரக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நம்ம தூங்க போகிறோன்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே கம்ப்ளீட்டாக அதை பற்றி திங்க் பண்ணுறதை விட்டுருங்க. தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தூங்க போகணும். அதே மாதிரி நம்ம உறங்கும் பொழுது ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்க. ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு பில்லோ வச்சுக்கிறதோ, இல்லை நல்லா போத்திட்டு தூங்கினா தான் எனக்கு தூக்கம் வரும், இல்லை நார்மலாக லைட் இல்லாமல் இருந்தால் தான் தூக்கம் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் ஜோனோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ மொபைல் ஃபோன் தயவுசெய்து தூங்கும்போது உங்கள் பக்கத்தில் வச்சுக்கவே வேண்டாம். ஸோ பக்கத்து அறையிலையாவது வச்சுட்டு வந்து நீங்கள் படுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா தூக்கம் வராதவங்க என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் நேரம் பார்ப்போம், தூக்கம் வரலையா மொபைல் எடுத்து பார்க்குறோம். அதனால் நமக்கு என்ன ஆகுனா வரக்கூடிய தூக்கமும் உங்களுக்கு தடைப்படும். ஸோ மொபைல் பார்க்குறது, ரொம்ப நேரம் டிவி பார்க்குறது, ஸோ ஸ்க்ரீன்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உறக்கம் வராது. அதனாலேயும் நிறைய உடல் நல பாதிப்புகள் வருது. ஸோ இரவு உணவு ரொம்ப ஏர்லியராக சீக்கிரமாக நீங்கள் சாப்பிட்றது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ சீக்கிரமாக சாப்பிட்றது அப்படின்னா ஒரு 8 o'clock, maximum time 8 o'clock தாங்க நைட்டு. ஸோ 8 or 8:30க்குள்ளே நீங்கள் டின்னரை முடிச்சிட்டிங்கன்னா, ஸோ கொஞ்ச நேரம் நம்ம வாக் பண்ணுறது, ஸோ நல்ல ஒரு காத்தோட்டமான இடத்துல ரிலாக்ஸாக பேசிட்டோ இல்லை உங்களுக்கு பிடித்தவங்களோட கொஞ்ச நேரம் ஒரு 10 to 15 minutes walk பண்ணிட்டு வந்து நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வருங்க. தூங்குறதுக்கு முன்னாடி சில மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி நம்ம வந்து டைஜஷனுக்கு வீட்டிலே ஹோம் ரெமடி பயன்படுத்துகிறோம். எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்குங்க, சில மெடிசன்ஸை நீங்கள் வந்து ஹோம் ரெமடியாக யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி உறக்கம் வருவதற்கும் இந்தந்த மூலிகைகளை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு ஆழ்ந்த உறக்கம் அப்படின்றது வரும். நிறைய பேர் கேட்குறீங்க, டாக்டர் இதை சாப்பிட்ட உடனே ஒரு 1 ஹவரில் நான் நல்லா தூங்கிடுவேனா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் மைண்டில் ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, ஸோ டே டைமில் கூட நான் நார்மலாக இருந்துடுறேன், தூங்க போகும்போது தான் எனக்கு எல்லா திங்கிங்கும் வருது, பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம் கூட வருது, இவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, அவங்க ஏன் நம்மளை விட்டு போனாங்க, அவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்ணாங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை நான் திங்க் பண்ணி திங்க் பண்ணி தூக்கம் இல்லாமல் போயிடுதுன்னு சொல்கிறோம். ஸோ மேக்ஸிமம் அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். முதல்ல ஜாதிக்காய்ங்க, ஒரு 5-6 ஜாதிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு நல்லா உடச்சிட்டு வெயிலில் உலர்த்திக்கணும். ஒரு 3-4 நாள் நல்லா உலர்ந்த பிறகு அதை லேசாக ஒரு 2-3 துளி நெய் விட்டு வறுத்து நல்லா பவுடர் பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைன் பவுடராக இருக்கணும். ஸோ ஜாதிக்காய் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நல்லா காய்ச்சிய பால் இருக்கு இல்லைங்களா, பாலில் ஒரு 2 பிஞ்சு 2 சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடி சேர்க்க போகிறோம். பனங்கற்கண்டு ஒரு 1/2 டீஸ்பூன் பவுடர் பண்ணி இதில் போட்டுட்டு ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி சேர்த்து நைட் இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாலை நம்ம குடிச்சிடணும். சரி, அதுக்கப்புறம் வேறு என்னங்க பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதிக்காய் பொடி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம அஸ்வகந்தா சூரணம் நீங்கள் பயன்படுத்தலாம். அஸ்வகந்தா சூரணம் எப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய பயன்படுத்திட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா காய்ச்சிய பால் ஒரு 100 ml ashwagandha சூரணம், அஸ்வகந்தா பொடி கிடையாது, அஸ்வகந்தா சூரணம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு எடுத்து பாலில் மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய பாலில் கலந்து நீங்கள் குடிக்கணும். ஸோ இதனோட ஆக்ஷன் என்னென்னா, நல்ல ஒரு நர்வ்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் படுத்தும், மனதை அமைதிப்படுத்தும். மூளை செல்கள் வந்து ரொம்ப ஓவர் திங்கிங் நீங்கள் இருந்ததுன்னா அதை வந்து காம் டவுன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரம்புகள் வலிமையாகும். முக்கியமாக நிறைய பேருக்கு டிப்ரெஷன் இருக்கு இல்லையா, மன உறுதி அதிகமாவதற்கு இந்த மூலிகை ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுவும் உங்களுக்கு தூக்கத்தை வர வைப்பதற்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ஸோ ரெகுலராக நீங்கள் அஸ்வகந்தா சூரணம் இரவு நேரத்தில் பாலில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை தாண்டி நிறைய பதிவுகள்லையே நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஸ்பெஷல் மெடிசன் தான் சிவகரந்தை அப்படின்னு சொல்கிற மூலிகை. இந்த சிவகரந்தையை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்னா, சிவகரந்தை கற்பமாக, கற்பம் அப்படின்னாவே காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது தான். ஸோ இதை நம்ம காலையிலே நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது டெய்லி ரெகுலராக இந்த சிவகரந்தை கற்பம் வெந்நீரில் கலந்தோ நெய்யில் கலந்தோ நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும், ஆழ்ந்த உறக்கம் வரும். ஸோ நிறைய பேருக்கு இரவு நேரத்தில் எனக்கு உறக்கம் வரலன்னு சொன்னீங்கன்னா சிவகரந்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். சிவகரந்தை கற்பம், சிவகரந்தை முழு தாவரமும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதை நல்லா நிழலில் உலர்த்தி நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஸோ பவுடர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு எடுத்து நெய்யில் கலந்தோ தேனில் கலந்தோ நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அந்த மாதிரி நீங்கள் நெய்யிலையோ தேன்லேயோ பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நரம்புகள் பலப்படும், மனம் அமைதி பெறும். ஸோ இதை ரெகுலராக நம்ம காலையிலே நீங்கள் சிவகரந்தை கற்பம் சாப்பிட்டுட்டு வாங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் உறக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையும் நமக்கு தீரும். ஸோ சித்த மருத்துவத்தில் 14 வேகங்கள் சொல்லியிருப்பாங்க. இதை வந்து வேகங்கள் அப்படின்னா இதை அடக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதில் முக்கியமானது ஒன்று தான் இந்த தூக்கம். ஸோ நித்திரை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா நமக்கு தலை கனப்பு ஏற்படும். அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் டென்ஷனாகவே இருப்பீங்க, பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும், இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும், வயிற்றில் அல்சர் ஏற்படுறது, கான்ஸ்டிபேஷன், தலைமுடி உதிர்தல், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை நம்ம உடலில் இருந்துச்சு, ஒரு நாள் தூங்காமல் இருந்தாலே அதை நம்ம உடல் எப்படி பேலன்ஸ் பண்ணால் 7 நாள் நல்ல ஒரு உறக்கம் இருந்தால் மட்டும்தான், ஒரு நாள் உறக்கத்தை வந்து நம்ம தவிர்த்தோம்னா 7 நாள் ஒரு உறக்கம், ஆழ்ந்த உறக்கம் இருக்கணும். அதுவுமே இல்லாமல் இப்போ நிறைய பேர் மிட் நைட் வரைக்குமே முழிச்சிருந்து நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா நிச்சயமாக நான் சொன்ன பிரச்சனைகள், கல்லீரல், சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படுது. அதனால் ஆழ்ந்த உறக்கம் வர இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க. நல்லா உறக்கம் வரும், மன நிம்மதியும் ஏற்படும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.